ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான வேலையாக நான், மாமா, தம்பி மூணு பேரும் மட்டும்தாங்க போயிருந்தோம். பாப்பா வந்து கரெக்டாக அந்த டைமில் தூங்கிட்டாளா, ஸோ அவளை நல்லா தூங்க வச்சுட்டு தான் கிளம்பியிருந்தோங்க. போகும்போதே வந்து மழை வர மாதிரியே இருந்துச்சு. நாங்கள் என்ன பண்ணோம், கொடையை மறந்துட்டு போயிட்டோம். ஸோ மழையில் சிக்கிறக்குள்ளே வீட்டுக்கு வந்துடலான்னு பார்த்தா கரெக்டாக மழையில் மாட்டிட்டோங்க. வரும்போதே ஒரு நாலஞ்சு இடத்துல நின்று தான் வந்தோம். வரும்போது ஒரு முக்கியமான ஒரு ஃபுட்டு தாங்க வாங்கிட்டு வந்திருந்தேன். என் மூஞ்சி பார்த்தாலே தெரியும், ஏன்னா காணாத கண்டது மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தேங்க. ஏன்னா ஒரு எண்பது நாளைக்கு மேலே ஆயிடுச்சு நான் அவுட் சைட் ஃபுட்டே சாப்பிட்டு. இன்றைக்கி வந்து எனக்கு பிடிச்ச சிக்கன் friedrice தாங்க வாங்கிட்டு வந்திருந்தேன் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் சொல்லலாம், இதுதான் நீங்கள் இருக்கிற டயட்டா, அதுக்குள்ளே வந்து நீங்கள் டயட் இருக்கிறேன்னு சொல்கிறீங்க, அவுட் சைட் ஃபுட்டும் சாப்பிட்றீங்க அப்படின்னு. ஆனால் அதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் இருக்குங்க. நாளைக்கு வர vlogல உங்களுக்கு தெரியும் என்ன ரீசன்னு. தம்பிக்கு வந்து வரும்போதே பசிச்சுதுங்களா, ஸோ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தான். பாப்பா வந்து நாங்கள் வந்தக்கப்புறம் தான் எந்திரிச்சே வந்தா. ஸோ அவளும் வந்து ஸ்நாக் ஏதோ சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அத்தை வந்து நைட்டு டின்னருக்கு சப்பாத்தியும் பன்னீர் மசாலாவும் தாங்க செஞ்சுருந்தாங்க.